Start பண்ணலாமா?
ஆ சரி, ஓகே. நான் இங்கே இருக்கேன்டா. டேய், இல்லை வேணா வீடியோ காலில் கூட வாங்கடா. நான் பணம் விதை நட்டுட்டு இருக்கேன்டா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் பாசார் கிராமத்தில் நாம் தமிழர் பிள்ளைகள் செந்தமிழன் சீமான் அவர்கள் பத்தாண்டுக்கு
அவசரப்படாத, அவசரப்படாத.
பல கோடி பணத்திட்டத்தை ஆண்டொன்றுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் கிராமந்தோறும் இந்த பனை விதை பனை விதை நடுவதை நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம்.
அவன் ஏன் ஓடுறான்? வர சொல்லுங்க.
அந்த வகையிலேயே இன்றைக்கு பாசார் கிராமத்தில் நமது ஐயனார் அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியில் இன்றைக்கு சிறப்பான முறையில் இந்த விழாவை முன்னெடுத்ததற்கு வாயிலாக நாங்கள் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எதற்காக இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் இந்த மழை நேரத்திலையும் இந்த வேலையை செய்கிறோம் என்றால், இது போல சின்னஞ்சிறு பிள்ளைகள் அடுத்த தலைமுறைக்கு வாழ்வாதாரத்தை முன்னிறுத்தும் விதமாகத்தான் இந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பனை விதை நட்டால் தற்போது நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த தம்பியோ அதில் பணம் தர முடியாது என்பது எங்களுக்கு அழுத்தம் தீர்த்தமாக திருத்தமாக தெரியும். இருந்தாலும் என் முன்னாத முன்னோர்கள் எந்த வகையில் ஒவ்வொரு அணைகளும் இந்த நாட்டிற்காக காமராஜர் காலத்தில் கட்டி இன்றைக்கு அதன் மூலமாக நாங்கள் பயன்பெற்று வருகிறோம் என்பது அழுத்தம் திருத்தமாக நாம் தமிழர் பிள்ளைகள் உணர்ந்து அடுத்த தலைமுறைகள் நமக்கான சேவை என்று மனப்பம் மனப்பான்மை இன்றி அடுத்த தலைமுறைக்கு தேவை என்ற அடிப்படையில் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம் திமுக, குறிப்பாக அண்ணா திமுக, இது போன்ற அரசியல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இன்றே வீடு வீடாக சென்று ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம், எவ்வளவு கொடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற எந்த செயல் திட்டத்தை இன்றிலிருந்தே நடக்கின்றது. ஆனால் திரு குறிப்பாக திமுக, அண்ணா திமுக இந்த வேலை செய்கிறது. ஆனால் நாங்கள் அதற்கு மாற்றாக பணத்தையும் நம்பாமல், கோட்டரையும் நம்பாமல், கோழி பிரியாணியும் நம்பாமல் அரசியல் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் இந்த மண்ணில் அப்படி என்ற வகையிலே கிட்டத்தட்ட குறிப்பாக பல்வேறு கிராமங்களில் இருந்து இந்த வேலையை, பணவிதை நடுகின்ற வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எதற்காக செய்கிறோம்? நாங்கள் எதிர்பார்த்து எந்த ஒரு வேலைகளும் செய்வதில்லை. எதற்காக இதை நாங்கள் முழுக்க முழுமையாக குறிப்பிடுகிறோம் என்றால், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் எதிர்பார்த்து அரசியல் செய்யவில்லை என்ற ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு பதிவு தான் இன்றைய நேரத்தில் இந்த மழைக்காலங்களில் இந்த வேலையை செய்திருக்கிறோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் சிறப்பான எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அரியணையில் ஏறிவிட்டால் பத்தாண்டு பணமே திட்டம், அதாவது தமிழ்நாடு முழுக்கம் பச்சை பசேர் என்று போர்வையால் போய்த்துவோம் என்று பல மேடைகளில் சொல்லியது போல் நாங்கள் அந்த வேலையை முழுமையாக இன்றே செய்து கொண்டிருக்கிறோம் என்பது அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
இது உண்மையே சத்தியமே.
நன்றி.
ம், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நான் பேசுகிறேன்.
அடுத்ததாக எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன்.
நீ பேசு, நீ பேசு.